Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் ayyothiyapattanam ஊருக்குள்ளேயே ayyothiyapattanam ராமர் கோயிலேருந்து எக்ஸாக்டா ஒரு கிலோமீட்டரா பேலூர் போகிற மெயின் ரோட்ல சந்தப்பேட்டை ப பஸ் ஸ்டாப் சொல்லுவாங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு சதுரடிங்க. தெற்கு திசைங்க, தெற்கு திசைங்க. plot டுக்கு முன்னாடி முப்பது அடி தார் ரோடு வசதியோட இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவலோடங்க, டிடிசிபி ரெரா அப்ரூவலோட இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. அகல நீளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபது முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தி ஒன்பது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு சதுரடிங்க. அகல நீளம் உங்களுக்கு முப்பத்தி அஞ்சுக்கு முப்பத்தி ஒம்போதுங்க. ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்னப்பின்னா அனுசரிச்சு தருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ayyothiyapattanam ராமர் கோயிலுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா சந்தப்பேட்டை பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலேயே இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றாங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு சதுரடிங்க. அகல நீளம் உங்களுக்கு முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தி ஒன்பதுங்க. அகல நீளம் பொறுத்த வரைக்கும் தெற்கு திசைங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவலோட இருக்குங்க. plot டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. சுத்தியும் உங்களுக்கு பங்களா டைப் வீடுக்கு தான் இருக்குது. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பரை கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேலம் ayyothiyapattanam ராமர் கோயிலேருந்து எக்ஸாக்டா ஒரு கிலோமீட்டர்ல சந்தப்பேட்டை பஸ் ஸ்டாப் இருக்குங்க. பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலே இந்த ஒரு plot விற்பனைக்கு இருக்குங்க. டிடிசிபி ரெரா அப்லோடங்க. டிடிசிபி ரெரா அப்லோட சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. plot டை நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாம உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.